நெல்லை மாவட்டத்தில் அந்த பள்ளி கல்வித்துறை ஒரு சுற்றறிக்கையை அங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அனுப்பியிருக்காங்க. என்ன அனுப்பியிருக்கிறாங்கனாக்கா, அங்கே வரக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் கலர் கலராக பொட்டு வைக்கக்கூடாது, வண்ண கலரில் வந்து கயிறு கட்டக்கூடாதுன்னா சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னாக்கா, கலர் கலராக பொட்டுன்னு என்ன? பெரும்பாலானவர்கள் என்ன வைப்பாங்கன்னா விபூதி, குங்குமம், சந்தனம், இது மூன்றுமே இந்துக்களின் அடையாளம். அதே போல் கருப்பு க கருப்பு கயிறு, சிகப்பு கயிறு, இது இந்துக்களின் அடையாளம். அப்போ இந்துக்களை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும், இந்து மத கலாச்சாரத்தை முற்றிலுமாக பள்ளி கல்வித்துறையிலிருந்து எடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டமிட்ட நாடகம் நடத்தப்படுகிறதா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த புர்கா பிரச்சனையில புர்கா அணிந்து வர தடை வந்து விதிக்கக்கூடாது எந்த பள்ளியும் சொன்ன இந்த தமிழக அரசு இன்று இந்துக்களின் அடையாளத்தை மட்டும் நீங்கள் வைத்து வரக்கூடாது என்று தமிழக அரசு சொல்லுது. சொன்னா இந்துக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை இந்த தமிழக பள்ளி கல்வித்துறை எடுக்கிறது என்பது மக்களிடையே மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இத்தோடு இந்துக்களுக்கு எதிரான இந்த கொடுமையை வேறு யாரும் செய்ய முடியாது. இந்த தமிழக அரசு இந்துக்களை நசுக்க பார்க்கிறது.